அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றுல போன வீடியோல கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆனதை பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த ஜாகிர் ஹுசேன் அவங்க மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அரசியல்ல ஒரு பரபரப்பு ஆரம்பிச்சிச்சு. காரணம், காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கிடையே உள்ள பனிப்போர் தான். காங்கிரஸ் உடைய காரிய கமிட்டி பத்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்னைக்கு பெங்களூர்ல நடந்துச்சு. அதுல குடியரசுத் தலைவரா நிறுத்துறது அப்படிங்கிற விவாதம் கிளம்புச்சு. சிண்டிகேட் தரப்புல நீலம் சஞ்சீவ ரெட்டியை வேட்பாளராக்க விரும்பினாங்க. பிரதமர் இந்திராவுடைய பட்டியல்ல ஸ்வரன் சிங், we we Giri, Jagjivan Ram அப்படின்னு பல பேர் இருந்துச்சு. ஆனா யாரு பேரையும் பகிரங்கமா அறிவிக்கல. அதே நேரம் சிண்டிகேட் வேட்பாளர் ஏற்கவும் தயக்கம். விளைவு, வேட்பாளர் விஷயத்துல முடிவெடுக்காமலேயே காங்கிரஸ் கமிட்டி கலைஞ்சிருச்சு. காங்கிரஸ் கட்சியில சிண்டிகேட் இருந்துச்சு. சிண்டிகேட் அப்படின்னா என்னன்னா, இந்தியா சீனா யுத்தத்தின் போது காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினர்கள் கூட அடிக்கடி ஆலோசனை நடத்தணும்னு விரும்பினாரு நேரு. ஆனா காரிய கமிட்டியை கூட்டுவதற்கு அதிக நேரம் பிடிச்சதால மாற்று ஏற்பாடா மூத்த தலைவர்கள் சிலரை மட்டும் உள்ளடக்கி ஒரு குழு உருவாக்கினாரு நேரு. அந்த குழுவுக்கு தான் பத்திரிகைகள் வச்ச பேரு சிண்டிகேட். நேரு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு காமராஜர், நிஜலிங்கப்பா, மொரார்ஜி தேசாய் போன்ற மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் சிண்டிகேட்டுடன் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டாங்க. மாறாக இளம் தலைவர்கள் சிண்டிகேட்டோட நெருக்கம் காட்டல. அதன் அர்த்தம் அவங்க இந்திராவுடைய ஆதரவாளர்கள். காரிய கமிட்டியில் தீர்க்கப்படாததால ஆட்சி மன்ற குழுவுல வாக்கெடுப்பு நடந்தது. நீலம் சஞ்சீவி ரெட்டியை சிண்டிகேட் ஆதரித்தது. இந்திரா காந்தியோட ஆதரவு ஜெகஜீவன் ராமுக்கு இருந்துச்சு. அப்போது ஆட்சி மன்ற குழுவில் சிண்டிகேட்டுக்கு அதிக செல்வாக்கு இருப்பது புரிஞ்சிச்சு. சட்டன முறைய முடிவை மாத்தி கொண்டாங்க இந்திரா. சிண்டிகேட் வேட்பாளரான நீலம் சஞ்சீவ ரெட்டியை ஆதரிப்பதா அறிவிச்சாங்க. அவருடைய பெயரை முன்மொழிந்தும் கையெழுத்து போட்டாங்க. இத்தனை நடந்ததுக்கு அப்புறமும் சிண்டிகேட் தலைவர்கள் சமாதானம் அடையல. சிண்டிகேட் வேட்பாளரை இந்தியா மனப்பூர்வமா ஆதரிக்கல என்பது அவங்களுடைய சந்தேகமா இருந்துச்சு. திடீர்னு இந்த வியூகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஜனசங்கம், சுதந்திரா கட்சி போன்ற மாற்று சித்தாந்தம் கொண்ட கட்சிகளுடைய ஆதரவை பெறணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா சுதந்திரா கட்சியோ சி டி தேஷ்முக் நிறுத்தும் முடிவுல தீவிரமா இருந்துச்சு. குழப்பங்கள் அதிகரிக்க அதிகரிக்க சூழ்நிலை மிக மோசமா போச்சு. திடீர்னு குடியரசு துணைத் தலைவர் வி வி கிரி என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு சுயேட்சையா போட்டியிட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. பின்னணியில யார் இருந்தான்னா இந்திரா காந்தி அவர்கள். சஞ்சீவி ரெட்டியை தான் ஆதரிக்காம போனதுக்கு காரணம் சிண்டிகேட்டுடைய அணுகுமுறை தான் அப்படின்னு பழிய தூக்கி சிண்டிகேட் மேல போட்டாரு இந்திரா. ஆனா ஜனசங்கத்துடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான அடல் பிகாரி வாஜ்பாய் வேறு விதமா சொன்னாரு. உண்மையிலேயே குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பா எங்களை முதல்ல தொடர்பு கொண்டது இந்திரா காந்தி தான். ஸ்வரன் சிங், ஜெகஜீவன் ராம் உள்ளிட்ட சிலரது பெயர்களை எங்கள்கிட்ட கூறினாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் காங்கிரஸ் தலைவர் நிஜலிங்கப்பா எங்களை தொடர்பு கொண்டார் அப்படின்னு வாஜ்பாய் வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. எது எப்படியோ போட்டி உருவாகிவிட்டது. எதிர்கட்சியோட சார்பில் சி டி தேஷ்முக் நிறுத்தப்பட்ட போதும் சஞ்சீவ ரெட்டிக்கும் வி வி கிரிக்கும் இடையில் தான் போட்டி. வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியா இந்த இடத்துல உருவாயிருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், திமுகவுடைய வசம் நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் இருபத்தஞ்சு மக்களவை உறுப்பினர்களும் இருந்தாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாரை ஆதரிப்பதுன்னு முடிவெடுக்க டெல்லி புறப்பட்டாரு முதலமைச்சர் கருணாநிதி. அதற்கு முன்னதாக குடியரசுத் தலைவர் தேர்தலில் கருணாநிதி நிறுத்துவது பற்றி எதிர்க்கட்சிகள் தரப்பில் பேசப்பட்டதாக செய்திகள் வெளியான. ஆனா அப்படி ஒரு திட்டம் எனக்கு கிடையாது, தமிழ்நாட்டு மக்களோட நெருங்கி நான் இருக்கணும், அவங்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கு அப்படின்னு மறுத்துட்டாரு கலைஞர் கருணாநிதி. உண்மையிலேயே ஜெயபிரகாஷ் நாராயணனை குடியரசுத் தலைவர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் கலைஞர் கருணாநிதியோட விருப்பம். ஆனால் தேர்தலில் போட்டியிட ஜே பி விரும்பல. பலத்த ஆலோசனைக்கு பிறகுதான் வி வி கிரியை திமுக ஆதரிக்கும் அப்படின்னு அறிவிச்சாரு கலைஞர் கருணாநிதி. இடைப்பட்ட நாட்கள்ல இந்திராவுடைய தூதர்கள் கருணாநிதியை சந்திச்சு வி வி கிரிக்கு ஆதரவு கோரியதாக ஊகங்கள் வெளியே வந்துச்சு. திமுகவுடைய அறிவிப்பை தொடர்ந்து வி வி கிரியோடைய வெற்றி ஏறக்குறைய உறுதியாகி போச்சு. இது காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் மத்தியில கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. அத்தனை பேரும் இந்திரா மீது தன்னுடைய எரிச்சலை உமிழ்ந்தாங்க. அதன் வீரியம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, காமராஜருடைய தீவிர ஆதரவாளர் பழ நெடுமாறன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, சம்பிரதாய காரணங்களுக்காகவே அல்லது வி வி கிரி ஒரு சோசலிஸ்ட் என்பதற்காகவே அவரை ஆதரித்தார் என்று கூறுவதை விட தன்னை எதிர்ப்பவர்களை பழிவாங்க வி வி கிரி ஆதரித்தார் என்று கூறுவது மிகவும் பொருந்தும். இந்திய சரித்திரமும் உலக சரித்திரமும் இதுவரை காணாத மாபெரும் துரோகம் ஒன்று உண்டு என்றால் அது இந்திரா செய்த துரோகம்தான் என எவரும் எளிதில் கூறுவர். துரோகம் என்று சொல்வதை விட நம்ப வைத்து கழுத்தறுத்த வேலை என்று கூறுவதுதான் பொருத்தமாக இருக்கும். இதுதான் பழ நெடுமாறனுடைய ஸ்டேட்மெண்ட். இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்னைக்கு குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த வேட்பாளர் நீலம் சஞ்சீவ ரெட்டியை தோற்கடிச்சிருந்தார் வி வி கிரி. அவர் பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுபத்தி ஏழு. சஞ்சீவ ரெட்டிக்கு நாலு லட்சத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் கிடைச்சிருந்துச்சு. சுமார் பதினஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வி வி கிரி வெற்றி பெற்றாரு. இது இந்திராவுக்கு கிடைச்ச வெற்றியாகவே பார்க்கப்பட்டது. இது காங்கிரஸ் கட்சிக்குள் பூகம்பத்தை ஏற்படுத்துச்சு. கட்சியுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர் ஆதரிக்க முடியாதுன்னு இந்திரா சொன்ன போதே இந்திராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் நிஜலிங்கப்பா. பதிலுக்கு நிஜலிங்கப்பாவை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அதற்காக காங்கிரஸ் காரிய கமிட்டியை உடனடியாக கூட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு இந்திரா காந்தி. இருதரப்புக்கு இடையே மோதல் வலுத்துக் கொண்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சமாதான முயற்சிகளும் நடந்து கொண்டிருந்துச்சு. கடைசியா பன்னெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டாரு இந்திரா காந்தி. விரைவில் புதிய பிரதமர் தேர்வு செய்யப்படுவார் அப்படிங்கிற அறிவிப்பும் காங்கிரஸ் தலைமை வெளியிட்டுச்சு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன்னை முற்றிலுமாக விடுவித்துக் கொண்ட அவர் தனி கட்சியை தொடங்கினாரு. காமராஜர், நிஜலிங்கப்பா போன்ற தலைவருடைய தலைமையில இயங்கிய காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அதன் தலைவராகவே நிஜலிங்கப்பா இருந்தாரு. இந்திரா காந்தியோட ஆசையுடன் உருவான காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் ஆர் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டுச்சு. அதன் தலைவரா ஜெகஜீவன் ராம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களவையில இந்திராவுக்கே செல்வாக்கு அதிகம் இருந்துச்சு. இருநூத்தி இருபது பேர் இந்திராவுடைய பக்கம் இருந்தாங்க. வெறும் அறுபத்தி எட்டு பேர் மட்டுமே சிண்டிகேட் பக்கம் இருந்தாங்க. அதே சமயம் இந்திராவுடைய அரசு சிறுபான்மை அரசா மாறி இருந்துச்சு. இதற்காகவே காத்துக் கொண்டிருந்த ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர்கள் இந்திரா காந்தி அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. மீண்டும் ஒரு முறை திமுக உதவியை கோரினாங்க இந்திரா காந்தி. திமுகவுடைய இருபத்தஞ்சு எம்பிக்களுடைய உதவியால தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சு கொண்டாங்க இந்திரா காந்தி. முதல் சுற்றுல வி வி கிரியை வெற்றி பெற வச்சாங்க. இரண்டாவது சுற்றுல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தோற்கடிச்சு மறுபடியும் பிரதமர் ஆனாங்க. இப்ப கட்சியில தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கிறது தான் பாக்கி. காங்கிரஸ் கமிட்டிக்கு அழைப்பு விடுத்தாங்க. மொத்தம் உள்ள எழுநூத்தி அஞ்சு உறுப்பினர்கள்ல நானூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இந்திரா காந்தியோட பக்கம் திரண்டாங்க. தேசிய அளவுல உடைந்தது போலவே தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் கட்சி இரண்டா உடைஞ்சிச்சு. ஸ்தாபன காங்கிரஸ் உடைய தலைவரா காமராஜருடைய ஆதரவாளர் ப ராமச்சந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திரா பிரிவுடைய தலைவரா சி சுப்பிரமணியம் செயல்பட தொடங்கினார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தியை விட காமராஜருக்கு செல்வாக்கு அதிகமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.